Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
கடும் வறட்சி காரணமாக 14 மாவட்டங்களில் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுள் ஒரு தொகையினரின் துயர் துடைக்க சக்தி சிரச நிவாரண யாத்திரை மூலம் நாம் நடவடிக்கை எடுத்திருந்தோம்.
கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் அமைந்துள்ள MTV MBC ஊடக அமைப்பின் தலைமை அலுவலகத்திலிருந்து கிளிநொச்சி, அம்பாறை மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களுக்கான எமது நிவாரண பயணம் தொடர்ந்தது.
நிவாரணப் பொருட்களை ஏற்றிய 3 வாகன தொடரணிக்கு வீதிகளின் இரு மருங்கிலும் திரண்டு மக்கள் தமது உதவிகளை வழங்கினார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் எமது பயணம் கடந்த 31ஆம் திகதி காலை ஆரம்பமானது. நீர்கொழும்பு, புத்தளம், அனுராதபுரம் ஊடாக பயணித்த எமது நிவாரணக் குழுவினர் கிளிநொச்சியை சென்றடைந்தனர். இதற்கமைய நேற்று அதிகாலை கிளிநொச்சியை சென்றடைந்த சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் எமது உறவுகளின் துயர் துடைக்க நீங்கள் வழங்கிய பொருட்களை பொறுப்புடன் வழங்க முன்வந்தனர். கிளிநொச்சி நோக்கி நிவாரணப் பொருட்களை ஏற்றிய வாகன தொடரணி நேற்று காலை கிளிநொச்சி மத்திய கல்லூரி மாணவர் விடுதியில் பொருட்களை பகிர்ந்தளித்தது. இதன்போது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பெற்றோர்களை இழந்த 25 மாணவர்களுக்கு பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிவாரணப் பொருட்களை பாராளுமன்ற உறுப்பினரும் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமுமான ஜே ஸ்ரீரங்கா வழங்கி வைத்தார்.
இந்த வறட்சி காலத்திலையும் இந்த சக்தி டிவி பெரிய அளவிலான உதவிகளை செய்வதற்கு இந்த மாணவர்கள் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்தோம்.
இப்படி ஒரு உதவி எங்களுக்கு கிடைச்சதுக்கு சக்தி டிவிக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
இதனையடுத்து கிளிநொச்சி கரச்சி பிரதேச சபையின் சாந்தபுரம் கிராம அபிவிருத்தி பொதுநோக்கு மண்டபத்தில் வறட்சியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் நேற்று வழங்கப்பட்டன. இந்த நிவாரணப் பொருட்களை பாராளுமன்ற உறுப்பினரும் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமுமான ஜே ஸ்ரீரங்கா வழங்கி வைத்தார்.
சக்தி நிறுவனம் இவ்வளவு முன் வந்து எங்களுக்கு செய்யற இதுவரை ஒரு நிறுவனமும் வந்து செய்ய இல்லை.
பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த சக்தி டிவி வந்து எங்களுக்கு உதவி செய்கிற தலைமையை நன்றி சொல்கிறாங்க மக்கள் சார்பாக.
இதனையடுத்து கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் பகுதிக்கு சென்ற சக்தி சிரச நிவாரண வாகன தொடரணி அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளித்தது. இந்த நிகழ்வுகளில் பாராளுமன்ற உறுப்பினரும் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமுமான ஜே ஸ்ரீரங்கா, கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் தமிழ்ச்செல்வம் முகுந்தன் மற்றும் MTV MBC நிறுவனத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டிலே ஏற்பட்ட கடுமையான வறட்சி காரணமாக இந்த மக்கள் மிகவும் துன்பப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது இந்த மக்களுக்கு அவர்களுடைய துன்பத்தை துடைப்பதற்காக நிவாரண பணியை மேற்கொண்டு இந்த பொருள்களை இங்கே கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கின்ற இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்வதற்காக நான் எங்களுடைய கண்டாவளை பிரதேசத்தினுடைய மக்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். சக்தி நிறுவனம் மக்கள் அல்லலுற்ற போது அவர்களை நாடி செல்வதிலே முன்னின்று உழைத்ததை நாங்கள் சுனாமிக்கு முன்னரே கண்டிருந்தோம். உங்களுக்கு தெரியும், 2004ஆம் ஆண்டு சுனாமி வருவதற்கு முன்னர் கிழக்கு மாகாணத்தில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த வெள்ளப்பெருக்குக்கு நிவாரணத்தை சேர்ப்பதிலும் அந்த நிவாரணங்களை பகிர்ந்து அளிப்பதிலும் எங்களுடைய பேரன்புக்குரிய கௌரவ srilanka அவர்கள் நேரடியாக ஈடுபட்டதை நாங்கள் கண்டிருந்தோம். ஆனால் அவர் அன்றைக்கு தொடக்கி வைத்த பணியை மிக இன்று வரை நான் நினைக்கிறேன் சுமார் 10 ஆண்டுகளாக அந்த பணி அதே வீச்சோடு அதே துடிப்போடு நடைபெறுவதையிட்டு நான் உண்மையில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதேவேளை எமது குழுவினர் கிளிநொச்சி மாவட்டத்தில் அடுத்து பூநகரிக்கு பயணமானார்கள். இந்த பகுதியில் இயற்கையின் கோரப்பிடியில் சிக்கிய பள்ளிக்குடா மக்கள் காத்திருந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்ட காட்சிகளும் எமது கேமராவில் நேற்று இவ்வாறு பதிவானது. இவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை பாராளுமன்ற உறுப்பினரும் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமான ஜே srilanka வழங்கி வைத்தார்.
காற்றலை வழியே வந்த நீங்கள் இன்றைக்கு தரையால் வந்ததையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரம் இந்த வறட்சியான காலகட்டத்தில் நீங்கள் இந்த உகந்தளிக்கிற இந்த வெகுமதியான பொருட்களை கண்டு எங்களது மக்கள் வந்து மிகவும் சந்தோஷம் அடையணும். ஆகவே எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முகமாக நாங்கள் கஷ்ட நிலையில் இருந்தாலும் கூட இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சதையிட்டு நாங்கள் சக்தி நிறுவனத்தாருக்கு நன்றி கூறுகிறோம்.
தண்ணி முதல் பிரச்சனை, இரண்டாவது சாப்பாடு பிரச்சனை, மூன்றாவது வருத்தம். இப்போ எதுக்கு முகம் கொடுக்குறேன்னு தெரியாத நிலைமையில சனம் எல்லாம் இருக்கு.
வயல் நிலங்கள் எல்லாம் அழிந்த நிலையில் அரிசி கூட சரியான பஞ்சம், தண்ணி கூட இல்லை. எமது பிரதேசம் அதிக அளவில் வறட்சியை அண்மித்த பிரதேசமாக இருந்தது. உண்மையிலேயே இந்த சக்தி சிரசு நிவாரணத்தின் மூலம் எமது மக்களுக்கு மனமகிழ்வை கொடுத்த இந்த சக்தி எஃப்எம் வானொலி, சக்தி டிவி sirasa நிவாரண திட்டத்துக்கு மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலே எங்களுடைய பிரதேசத்தினுடைய என்றுமே இல்லாத ஒரு வறட்சி நிலைமை மிகவும் கடுமையாக எங்களுடைய பிரதேசத்தை பாதிக்கின்றது. அது குடிநீர் மற்றும் நீர் தேவைகளை மட்டுமல்லாது வாழ்வாதார உதவிகளையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய இந்த பள்ளிக்கூட பிரதேசம் கூடுதலானவர்களுடைய வாழ்வாதாரமாக கடத்தொழில் இருக்கின்றது. கடத்தொழிலும் கூட இந்த வறட்சி காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த ஒரு உதவி திட்டமானது ஓரளவு ஆறுதலை எங்களுடைய பிரதேச மக்களுக்கு தருகின்றது. அந்த வகையிலே அவர்களுடைய ஊடக பணியோடு மட்டும் நின்று விடாது மனிதாபிமான சமுதாய பணி உண்மையிலேயே பாராட்டக்கூடியது. அவர்களுக்கு எங்களுடைய பிரதேச மக்கள் சார்பிலே நான் மீண்டும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இருள் சூழ்ந்த வேளையில் களைப்பையும் பொருட்படுத்தாத எமது குழுவினர் மேலும் முன்னோக்கி நகர்ந்தனர். நீங்கள் எம்மீது வைத்த நம்பிக்கை காரணமாக நாம் அயராத மனதுடன் நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களின் கரங்களில் சேர்ப்பதற்கு முடிவு செய்தோம். சேவியர் தோட்டம், செம்மன் குன்று, ஞானிமடம் ஆகிய கிராமத்தவர்களையும் சந்தித்த எமது குழுவினருக்கு அங்குள்ள மக்களின் தாகத்தையும் தீர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு உன்னத வாய்ப்பு உங்கள் மூலம் கிடைத்தது. இதனையடுத்து கிளிநொச்சி செம்மன்குன்று கிராமத்தில் வறட்சியால் வாடிய மக்களை எமது குழுவினர் சந்தித்தனர். இவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா வழங்கி வைத்தார்.
உண்மையில் இந்த வறட்சி என்பது நான் நினைக்கிறேன் கடந்த 50 வருடங்களுக்கு பிறகு இங்கு ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த இடங்களில் போகின்ற பொழுதுதான் இந்த காற்றும் மழை இல்லாத நிலைமையும் இந்த கடலிலே மீன் என்பதை காணாத நிலைமையில் இந்த மக்கள் தொழில் செய்ய முடியாமல், கடல் தொழிலை கூட செய்ய முடியாமல் இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதை சக்தி எஃப்எம், சக்தி டிவியை பார்க்கின்ற அனைவரும் இன்று அறிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படியான ஒரு துன்பத்தின் மத்தியில் எமது சக்தி நிறுவனம், மகாராஜா கூட்டு நிறுவனம் சுனாமி காலத்திலிருந்து கடந்த 15 வருடங்களாக இந்த நிவாரணப் பணிகளை செய்து வருகிறது. அந்த நிவாரணத்தின் ஊடாக மக்களுக்கு நாங்கள் சேவையாற்ற வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். உங்களுடைய முற்றுமுழுதமான பிரச்சனைகளையும் நாங்கள் தீர்த்து வைத்தோம் என்று கூற முடியாது. ஆனால் ஒரு ஊடகம் இப்படியான நிவாரணங்களையும் செய்ய முடியும், இந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியும் என்பதனை நிலைநாட்டும் வகையிலே நாங்கள் இதை செய்திருக்கின்றோம்.
செம்மன்குன்று கிராமத்தவர்கள் தமது நன்றிகளை சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு இவ்வாறு தெரிவித்தனர்.
வந்து வறட்சியால மிகவும் பாதிக்கப்பட்டு சரியான கஷ்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிவாரண உதவி எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கு.
இந்த வறுமையான நேரத்தில் வறட்சியாக இருக்கிறது. மக்கள் சாப்பாட்டுக்கு செஞ்சு கஷ்டப்படுகிறார்கள். மக்களுக்கு இன்னும் இந்த நிறுவனம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனையடுத்து கிளிநொச்சி ஞானிமடம் பிரதேசத்திற்கு சக்தி சிரச நிவாரண வாகன தொடரணி பயணித்தது. அங்கு வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா வழங்கி வைத்தார்.
இன்னொன்னு தான். கடந்த 15 வருடங்களாக இந்த சக்தி டிவி இப்படியான நிவாரணங்களை செய்து வருது. சக்தி சிரச நிவாரணம் என்று சொல்லி 15 வருடங்களாக செய்து வருது. சுனாமி வந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, சுனாமி வந்த நேரம் சுமார் ஒரு நாளைக்கு 50 லொரிகளை முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை, அம்பாந்தோட்டம், மாத்தறை போன்ற பிரதேசங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 400 லொரிகள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 50-50 லொரிகளை அனுப்பி கொண்டிருந்தது. ஆனால் எங்க சக்தி டிவி இந்த நிவாரணத்துக்கு போதோ அந்த நிவாரண பணியில உள்ளாக்கள் அங்கே இருக்கிற ஜிஎஸ்ஐயும் ஏஜிஐயும் வச்சு வழங்குறதான் கடந்த 15 வருடங்களாக அவைண்ட பொறுப்பா இருக்கு. அது ஹம்பாந்தோட்டைக்கு நிவாரணம் வந்தா என்ன, இதுக்கு வந்தேன். ஆனால் இந்த முறை நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு, கிளிநொச்சி மாவட்டம் உண்மையில வந்து கடல் சூழ்ந்திருக்கிறபடியா சுனாமியால் பாதிக்கப்படையில. இந்த மாதிரி 50 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு வறட்சி நிவாரணம் வந்திருக்கு. ஆனால் இந்த இலங்கையில பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு சக்தி நிவாரணத்துல அதாவது அம்பாறை, பொலனறுவ, கிளிநொச்சி 3 பிரதேசங்களுக்கையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஊடகம் என்றால் மக்களோட பிரச்சனையை மாத்திரமல்ல, மக்களோட பிரச்சனையிலும் சமூகத்தின் பிரச்சனைகளும் தீர்வுகளை காண முடியும் என்றது. இதை விட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்க வறுமையின் மத்தியில ஒரு ஆள் நன்கொடை வழங்குறன்றதே அரிதிலும் அரிது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா சக்தி இதுல முன் வந்தோடனே, சக்தி சிரசை முன் வந்தோடனே கிளம்புல இருந்து ஜாயிலைக்கு வாரத்துக்கு எங்களுக்கு 3 அவர் பிடிச்சது. சும்மா வாரண்டா 30 நிமிஷம் 15 நிமிஷம் சக்தியில போட்டா அது மக்கள்கிட்ட போய் சேருமென்று சொல்லி தெரியும். அது இரவண்டான பகலண்டான நின்று அவை கொடுக்கறதா வழக்கம். அதால தான் உண்மையிலே இது நடக்கிறது.
கிளிநொச்சி ஞானிமடம் பிரதேச மக்கள் சக்தி சிரச நிவாரண பணி தொடர்பில் இவ்வாறு தங்கள் மனங்களை வெளியிட்டனர்.
இந்த இவ்வளோ வறட்சியான நிலைமையிலையும் கஷ்ட நிலைமையிலையும் சக்தி டிவி கொண்டாந்து அரிசிகள், சாமான்கள், தண்ணிகள், குடிவகைகள் கொடுத்தது பெரும் புண்ணியம்.
நாங்கள் கணவனை இழந்து பிள்ளை பேர பிள்ளைகளை இழந்து இங்கே வந்திருக்கிறோம். இங்கே குடி தண்ணி இல்லை எங்களுக்கு. நாங்கள் இப்போ இந்த பொழுதிலேயே நீங்கள் தார சாமான் பொதிகளை ஆவலுடன் எதிர்பார்த்து இவ்வளோ நேரம் இருந்து இப்போ நாங்கள் வாங்கி சந்தோஷம் அடைகிறோம்.
இதேவேளை எமது குழுவினர் பயணக்கலப்பையும் பொருட்படுத்தாது இரவிரவாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பொருட்களை வழங்கினர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பொதுமக்களாகிய நீங்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதில் நாம் பொறுப்புடன் செயற்பட்டோம் என்பதையிட்டு நாம் மகிழ்ச்சியடைகின்றோம்.
කිලිනොච්චි දිස්ත්‍රික්කය ආවරණය කරමින් සිරස ශක්ති සහන යාත්‍රාව අදින් අවසන් කරන්නටයි සූදානම් වන්නේ. අද අපි දවස ආරම්භ කරේ ශාන්තිපුරම් ප්‍රදේශයෙන්.
Then we visited a remote area in Kilinochchi called Dharmapuram.
அதன் பின்னர் பள்ளிக்கூடா பிரதேசத்துக்கு விஜயம் செய்திருந்தோம்.
பின்னர் சேவியர் தோட்டம் மற்றும் செம்மன்குண்டு பிரதேசங்களுக்கும் சென்று நிவாரணங்களை வழங்கினோம்.
අපි දැන් ඉන්නේ ඥානිමඩම් ප්‍රදේශයේ. අද දවසේ අපි පුද්ගලයින් ගත්තොත් 11,000කටත් පවුල් වශයෙන් ගත්තොත් 4,500කටත් වැඩි පිරිසකට සෙත සැලසුවා. අපට මේ සියල්ලට සහාය දුන් සැමට අපගේ ප්‍රණාමය.
We wish to extend a sincere and utmost thank you to everyone who helped us and donated to us for a very good cause.
செய்நன்றி மறக்காமல் இந்த கைங்கரியத்தில் இணைந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.